ராசி பலன் தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற கடைசி 4 ராசிக்கும் என்னென்ன பலன் மற்றும் பரிகாரங்கள், உங்களுக்கான கிரகங்கள் மற்றும் அதனால் ஏற்பட போகும் உங்களின் தொழில், குடும்பம், திருமணம், பொருளாதாரம், பணம், கல்வி சகலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்கு முதலாக இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலையை பற்றி பார்த்துட்டு உங்களுக்கான பலனையும் பார்த்து பரிகாரத்தையும் பார்க்கலாம். தொடர்ந்து மகரம், கும்பம், மீனத்துக்கு பார்க்கலாம். ராகுவின் நிலை தனுசு ராசிக்கு சாதகமாக தெரியவில்லை. குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியான சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கின்றார். கேது 10வது வீட்டில் அமர்ந்து சாதகமற்றதாக அமையும். உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த டிசம்பர் மாதம் 5வது மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதியாக வக்ர நிலையில் காணப்படுகிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துமா? உங்களின் குடும்ப நிலைமை எப்படி இருக்கும்? பணம் வருமா இல்லையா? உங்களின் பொருளாதாரம், தொழில் சகலவற்றையும் அறிந்து கொள்வதுடன் தொடர்ந்து மகரம், கும்பம், மீனம் ராசிக்கு பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைங்களை ஓல் வெள்ளைக்கினை கிளிக் பண்ண மூலம் நான் போட போன அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ ஜாதகம் சம்பந்தமாக மாதராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள், வார வருட புத்தாண்டு சனி பேச்சு பலன், புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டுக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போடப்பட்டிருக்கு, பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் தரும் ராசிகள், குரு பேச்சு பலன் எல்லாம் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சுருக்கமாக வார வருஷம் பலன் போட்டுக்கிறோம், குரு பேச்சு பலன் சுருக்கமாக விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் அறிந்து போடுவேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்குறது முன்னே ஒரு கேள்வி, ஒற்றே ஒரு கேள்வி இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக இலவசமாக நீங்கள் எழுதி கேட்கலாம். இந்த கொமாண்டில் யூடியூபில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேளுங்க. இந்த யூடியூபில் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில். மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக பல கேள்விகள் கேட்கணும் இந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இலவசமாக நான் ஃபோனில் சொல்கிறேன், ஃபோன் எடுத்தால் எடுக்க மாட்டேன், நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டி கேளுங்கள். மற்றபடி இலவசமாக கேட்கணும்டா இந்த யூடியூப் சேனலில் Vasiragi Astrology YouTube சேனலில் யூடியூபில் கொமாண்டில் எழுதி கேளுங்க. யூடியூப் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோக்குள்ள சோப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கணும் ஒன்று வெள்ளைக்கணும் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வேறுங்கள். சரியோ? அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களே, குரு ஆறாவது வீட்டில் இருக்கின்றார். உங்களுக்கு இந்த 12ஆம் வீட்டின் அதிபதியாக வக்ர நிலையில் காணப்படும் இந்த செவ்வாய் பகவான், சரியோ, இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வாழ்க்கை முறை மற்றும் குடும்பத்தில் பல மாற்றங்கள் காணப்படும் மற்றும் வாழ்க்கை வளர்ச்சி மீதமானதாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகள் முன்னேறும் மற்றும் உங்கள் தொடர்ச்சியான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் வளர்ச்சியில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன் உங்கள் 4ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு மன நிறைவுடன் நல்ல மகிழ்ச்சியும் கிடைக்கும். சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான நேரமாகவும் அமைகின்றது. கேது உங்கள் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் அதிக முன்னேற்றம் அடைவீர்கள் மற்றும் உங்கள் தொழில் தொடர்பாக வெளிநாட்டு செல்வதற்கான வாய்ப்புகளும் பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம், அதாவது மார்கழி மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். தனுசு ராசி என்பவர்களை நீங்கள் நம்பிக்கையுடன் முதிர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்க்கையை வாழ்வீர்கள். தொழில்துறையிலும் சிறப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி ஏற்படும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும். பரிகாரம் வியாழன் அன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும். ஏழைகளுக்கு வியாழன் அன்று உணவளிக்கவும் தனுசு ராசி என்பவர்களே. அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முக்கிய கிரகங்களின் நிலையை பார்த்துட்டு உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். பரிகாரம் மற்றும் பலனை பார்ப்போம். சரியோ? ராகுவின் நிலை சாதகமாக உள்ளது மற்றும் குரு 5ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளது. முதல் மற்றும் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும். மீதமான சாதகம். கேது 9ஆம் வீட்டில் இருக்கின்றார். பாதகமான பலன்களை தரும். உங்களுக்கு உறவுகளுக்கு ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த டிசம்பர் மாதம் 4வது மற்றும் 12வது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் காணப்படும் மகர ராசி என்பர்களே. இது தவிர உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மீதமான வேகத்தில் நிகழலாம். டிசம்பர் மாதம் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகின்றது. இதனால் உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொழில் அழுத்தம், மன அழுத்தம் மற்றும் பண இழப்பு, பணம் விரயமாதல் போன்றன ஏற்படும். சனியின் நிலை இந்த மாதம் உங்களின் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களின் தொழில் சம்பந்தமாக சோதிக்க போகின்றது. உங்கள் மேலதிகாரிகளுடன் உறவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கேதுவின் நிலை 9ஆம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கல்வியில் ஈடுபாடு குறையும், தடைகள் ஏற்படும். ஆகவே கவனமாக கல்வியை கற்பவர்கள் கற்கட்டும். கைகள் இல்லாட்டி தடைகள் வரும், கவனமாக இருக்கவும். திட்டம் போட்டு செயற்படுங்கள். மகர ராசி அன்பர்களே, யோசித்து நிதானமாக கதையுங்கள், திட்டம் போட்டு செயற்படுங்கள். உங்களுக்கான பரிகாரம் ஓம் ஆண்டாய நம, ஓம் ஆண்டாய நம, ஓம் ஆண்டாய நம என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்கள். அது மட்டுமில்லாமல் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தையும் 108 முறை சொல்லுங்கள் மகர ராசி அன்பர்களே. அடுத்ததாக 2024 கும்பராசிக்கு எப்படி டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலை மற்றும் பலன் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். ராகுவின் நிலை சாதகமாக தெரியவில்லை. குரு 4வது வீட்டில், சனி 2வது வீட்டில் இருக்கின்றார். இது சாதகமற்றதாக கருதப்படுகின்றது. உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இந்த மாதம் 3வது மற்றும் 10ஆம் வீடுகளின் அதிபதியாக வக்ர நிலையில் இருப்பார். மற்றும் கும்பராசி அன்பர்களே, இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்றத்தாழ்வுகளை காணலாம். வாழ்க்கை முறையில் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரச்சனைகளையும் எதிர்நோக்குவீர்கள். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம், மன அழுத்தம், வேலையில் பிரச்சனைகள், சக ஊழியர்களுடன் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளலாம், அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சனியின் நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கலாம். இந்த மாதம் கேது 8ஆம் வீட்டில் அமர்வதால் பண இழப்பு மற்றும் முயற்சிகள் தடைகள் சந்திக்க நேரிடும். நீங்கள் உற்சாகத்தை அடைய நிறைய திட்டமிடல் செய்ய வேண்டும். எந்த முக்கிய முடிவுகளையும் எடுப்பதற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இப்போது இது போன்ற விஷயங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். புதிதாக எதையும் தொடங்க வேண்டாம். புதிதாக தொடங்க வேண்டாம். ஏதாவது பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் யோசித்து திட்டம் போட்டு செயற்படுங்கள். செலவுகள் செய்யும் போது திட்டம் போட்டு செயற்படுங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசா பாராயணம் செய்யவும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசாவை பாராயணம் செய்யவும். இல்லாட்டி சனி பகவானுக்கு ஏதாவது விரதங்கள் செய்யவும். முதியோர் மூடமுற்றோர், கல்வி கற்க விரும்பி கல்வி கற்க முடியாமல் இருப்பவர் மாணவர்களுக்கு செல்வங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். பறவைகள், காகம் போன்ற உயிரினங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உணவு அளிக்கவும். மீனராசி அன்பர்களே, டிசம்பர் மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலை மற்றும் பலன் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். ராகு சாதகமாக இல்லை. சப்ஸ்கிரைப் பட்டன் இது வரைக்கும் கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஓல்டு கிளிக் பண்ணுங்க. என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள். கொமாண்ட் மூலம் இந்த யூடியூப் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். பரிகாரம் சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு முக்கிய கிரகங்களின் நிலை பற்றி பேசினால் ராகு சாதகமாக இல்லை. குரு மூன்றாவது வீட்டில் அமர்ந்து 11வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 12ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளது. கேது சாதகமற்றதாக கருதப்படும். ஏழாவது வீட்டில் இருக்கின்ற உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீடுகளின் அதிபதியாக இந்த டிசம்பர் மாதம் வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் நிதி துறையில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் சாத்தியமாகும். வாழ்க்கை வளர்ச்சி உங்களுக்கு மீதமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு மிகவும் சாதகமற்றதாக இருக்காது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனியின் இந்த நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கும். பெரிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. யோசித்து முடிவெடுக்கவும். முடிந்தால் இது போன்ற விஷயங்களை இப்போதே தவிர்க்கவும். மற்றும் திட்டம் போட்டு செயற்படுங்கள், செலவு செய்யுங்கள், திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். மற்றும் வீணாக கடன் வாங்காதீர்கள் மீனராசி என்பர்களே. மற்றும் உங்களுக்கான மாணவ செல்வங்களே, கல்வியில் கவனத்தை செலுத்தி உங்கள் மனதை வேறு இடத்தில் திசை திருப்பாமல் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். தடைகள் வரும், பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் கனுமான் நமக, ஓம் அனுமான் நமக என்று சொல்லுங்கள். அடுத்தது இல்லாட்டி ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுங்கள், கணபதியோம் சொல்லுங்கள்.